ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் காதலில் அடுத்து என்னென்ன மாற்றம் எல்லாம் ஏற்பட போகுது. ரொம்பவும் சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாமே இந்த ரீடிங்கில் இருக்க போகுது. இந்த வீடியோ இப்போ உங்கள் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னா இப்போது நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. உங்கள் காதலில் இனிமே வரக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கும், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன மெசேஜை வச்சுருக்காங்க, அதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக உங்கள் பூசனை மனசில் நினச்சிட்டு 7 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் ஐ ஆம் லக்கின்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். பர்சனலாக கிளாஸஸ் தேவைப்படுது அப்படின்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. இப்போது இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் காதலுக்கு இப்போ நீங்கள் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நேரம் இது. அதாவது இப்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்ககிட்ட தான் உங்களுக்கான பவர் வந்து இருக்குது. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து திரும்ப எடுக்கணும் அப்படின்னா அதுக்கான பவரை வந்து நீங்கள் தான் உருவாக்கணும். இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு கார்டே மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. அதாவது இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க. என்ன ஆர்டர் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து நீங்கள் manifestation பண்ணணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் manifestation பண்ணுறப்போ உங்களுடைய ட்ரீமை எல்லாமே வந்து உங்களால் நிச்சயமாக வந்து அடைய முடியும். இப்போ இந்த பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு இங்கே கிடச்சிருக்கு. நீர் இருக்குது, நிலம் இருக்குது, காற்று, ஆகாயம், நெருப்பு, இது எல்லாமே வந்து இருக்குது. இந்த 5 பஞ்சபூதங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டாக இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷனில் இறங்கணும். ஏஞ்சல்ஸுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை பிரபஞ்சம் வந்து உந்துறாங்க. நீ வந்து உனக்கு என்ன வேணுமோ அதை போய் எடுத்துரு, போ போ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை உந்தி விடுறாங்க. அந்த உந்துதல் தான் என்னன்னு பார்க்குறப்ப வந்து manifestation. உங்களுக்குடைய ஃபீலிங்ஸ் வந்து ஒரு சைடு இருக்குது, ஒரு பக்கம் வந்து உங்களுடைய லட்சியம் இருக்குது. எமோஷ்னலாக வந்து நீங்கள் ரொம்ப அடிக்டடாக இருக்கீங்க. அதாவது ஓவராக வந்து திங்க் பண்ணுறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை நினச்சி நினச்சி ஓவராக வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சேடாக இருக்கீங்க. சந்தோஷத்தை பார்க்காம அந்த எமோஷ்னலாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கூடவே வந்து எடுத்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த பாஸ்டில் நடந்தது, எதுக்காக இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த எமோஷ்னலுக்குள்ளாடியே இருக்கீங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு லட்சியம் இருக்குது, அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும், அதுக்கு வந்து இதெல்லாம் நான் செஞ்சால் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியுது. இப்போ போராட்டமாக நீங்கள் இருக்கீங்க. அதனால தான் பிரபஞ்சம் உங்களை உந்துறாங்க. உனக்கு என்ன வேணுமோ நான் அதை உனக்கு கொடுக்குறேன், நீ போய் எடு, அதுக்கான ஒரு ஸ்டெப் நீ முன்னே எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உங்களை தேவையில்லாத நெகட்டிவ் தாட் வந்து உங்களை துரத்திக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு சில நேரத்தில் வந்து நீங்கள் ஹாப்பியாக இருந்தாலுமே டக்கு டக்குன்னு விழுந்துடுறீங்க. அதாவது எதையாவது திங்க் பண்ணுறது, யாராவது ஏதாவது வந்து சொல்கிறாங்க அப்படின்னா உடனே உட்காந்துட்டு அதை நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான சில தொல்லைகள் வந்து உங்களை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்களுடைய எமோஷனலை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். உங்ககிட்ட தான் உங்களுக்கான பவர் வந்து இருக்குது. அந்த பவரை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. யூனிவர்ஸுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு இருக்குது. அதனால் துணிஞ்சு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷனில் இறங்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா துணிஞ்சு manifestation நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தான் இது சப்போர்ட் பண்ணும். உங்கள் காதலில் இனிமேல் எல்லாமே பாசிட்டிவான சைன் எல்லாம் கிடைக்க போகுது. அதாவது நீங்கள் வந்து வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய புறா வந்து பார்ப்பீங்க. புறாவுடைய இறகு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த இறகு வந்து நீங்கள் புறா கிட்ட இருந்து பறிச்செடுக்கிறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக கீழே எங்கேயாவது விழுந்து கிடக்கும். அப்போ அது உங்களுடைய கண்ணில் படும். இந்த வெள்ளை நிறமுடைய இறகு உங்கள் கையில் கிடைக்குது அப்படின்னா இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து உங்கள் கைக்கு வந்து கிடைக்க போகுது. இப்போ பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருக்கலாம், நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கலாம். இதிலேருந்து புதிய ஒரு தொடக்கம் வந்து உங்களுக்கு உருவாக போகுது. வெள்ளை நிறமுடைய புறா வந்து ஃபோட்டோவில் பார்க்குறது கிடையாது, ரியலாக உங்கள் கண்ணில் படும். அந்த ஃபெதர் வந்து ரியலாக உங்கள் கைக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கைக்கு கிடைக்குது அப்படின்னா உங்களுடைய லவ் வந்து அடுத்த கட்டம் மூவ் ஆகும். அதுக்காக நீங்களே போய் துரத்தி துரத்தி பார்க்குறது கிடையாது. யதார்த்தமாக இந்த சைன் வந்து உங்களுக்கு தெரியும். சரியா? நீங்களாக அந்த இடத்துல புறா இருக்கும் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்க்குறதோ, இல்லை அந்த இடத்துல போய் தேடுவோம் எனக்கு வந்து வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அந்த இறகு கிடைக்கும்னு தேடுறது, இந்த மாதிரி செய்யக்கூடாது. யதார்த்தமாக எல்லாமே நடக்கும். யதார்த்தமாக நடக்குது அப்படின்னா இது உங்களுக்கான பாசிட்டிவ் சைன். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் சடனாக வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். அந்த பிரேக்கப்பை தடுத்து நிறுத்த நீங்கள் நிறைய வாட்டி ட்ரை பண்ணியுமே அது உங்கள் கையை விட்டு போயிருக்கும். அது ஏன் அப்படி நடந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய கர்மானால. இதனால தான் இந்த நேரத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க, நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கீங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் பர்சனுமே நிறைய அவமானங்களை வந்து சந்திச்சிருக்காங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு பிரேக்கப் ஆகிருக்கு. இந்த பிரேக்கப்பை வந்து நீங்கள் கொடுக்கறதுக்கு மனம் இல்லாமல் இந்த பிரேக்கப்பில் இருந்து வெளியே வந்திருப்பீங்க. அதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்திருக்காது. சில தவிர்க்க முடியாத மாற்றங்கள் எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் நடந்திருக்கு. அதுவும் இதில் தேர்ட் பர்சனும் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. பிரேக்கப்பை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா தேர்ட் பர்சனுடைய சில சூழ்ச்சியினால தான் வந்து பிரேக்கப்பும் இதில் வந்திருக்கு, நிறைய பிரச்சனைகளும் வந்திருக்கு. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இப்போ இது வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, இவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு உருவாக போகுது. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி தான் பிரிச்சிருக்காங்க. சரியா? நீங்கள் வந்து நினைக்கலாம் என்னால் தான் நடந்திருக்கு அப்படின்னா, அப்படி கிடையாது. பிளான் பண்ணி தான் பிரிச்சிருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பிரிஞ்சது கர்ம வினையால் தான் பிரிஞ்சிருக்கு. ஆனால் இது வந்து முடிவு கிடையாது. சரியா? இதில் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கம் வந்து இருக்குது. என்னத்தான் மற்றவங்க சூழ்ச்சி பண்ணி உங்களை வந்து பிரேக்கப் பண்ணியிருந்தாலுமே, உங்களை பிரிச்சிருந்தாலுமே திரும்ப இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. கமெண்டில் நியூ பிகினிங்னு டைப் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் உங்களுக்கு அடுத்த கட்டம் இந்த ரிலேஷன்ஷிப் என்ன ஆக போகுது அப்படின்னா இப்போ முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. நீங்களும் சரி உங்கள் நபரும் சரி இந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளோதான்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் இது முடியலை, ஒரு தொடக்கம் உங்களுக்கு இருக்க போகுது. அது வந்து பிரபஞ்சத்துடைய கதவு வந்து உங்களுக்காக திறக்க போகுது. இந்த பிரபஞ்சமே சரி ஓகே உனக்கு நான் ஒரு வாய்ப்பை தரேன் அப்படின்னு உங்களுக்கு வாய்ப்பை தர போகிறாங்க. இந்த தேர்ட் பர்சன் இவங்க எல்லாரையுமே வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து விலக்குவாங்க இந்த பிரபஞ்சம். இப்போ உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பிரேக்கப் பண்ண பிறகு கூட இந்த தேர்ட் பர்சன் வந்து நிம்மதியாக இல்லை. திரும்ப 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 உங்களை பற்றி தப்பாக உங்கள் நபர்கிட்ட சொல்கிறது, உங்ககிட்ட வந்து சொல்கிறது, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் வந்து திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அடுத்த கட்டம் இந்த ரிலேஷன்ஷிப் மூவ் ஆகிறப்ப கூட தேர்ட் பர்சனுடைய சில பிரச்சனைகள் எல்லாமே இதில் வந்து வரப்போகுது. இருந்தாலுமே பிரபஞ்சம் அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து வழங்குவாங்க. சரி, இவ்வளோ நாள் நீ என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்க, நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், உன்னுடைய இந்த காதலை திரும்ப நீ எடுத்துக்கோ, நீ முயற்சி பண்ணு அப்படின்னு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் அந்த வாய்ப்பு வந்து எப்படி கிடைக்கும்னு பார்க்குறப்போ ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி மெஜிஷியன் கார்டு நீங்கள் manifestation பண்ணணும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட முறையிட்டுட்டே இருங்க. பிரபஞ்சத்துக்கு காது கேட்காம எல்லாம் கிடையாது, பிரபஞ்சம் நல்லா வந்து கவனிக்கிறாங்க. ஆனால் எப்போ அந்த காதலை வந்து நீ அடையிறதுக்கு தகுதியாக இருக்கிறியோ அப்போ உனக்கு நான் கொடுப்பேன், நீ என்கிட்ட கேளு, பண்ணு, manifestation பண்ணு, ஏன் நீ வந்து நெகட்டிவாக இருக்க, பாசிட்டிவாக இரு அப்படின்னு தான் உங்களை வந்து ஊக்குவிக்கிறாங்க. இந்த ரீடிங்கில் தெளிவாக தெரியுது, முடிஞ்சு போன ஒரு காதல் கதை திரும்ப புதிய ஒரு தொடக்கத்துக்கு வரப்போகுது. நீங்கள் யாரோ ஒருத்தருக்காக வந்து ரொம்ப பயப்படுறீங்க, ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளாடி ஒரு பயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பர்சனை பார்த்து பயப்படுறீங்க, அந்த பயம் எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் தைரியமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இறங்க போகிறீங்க. உங்களுக்கு எதிராக இருந்தவர்களே வந்து உங்களுக்கு நண்பனாக மாற போகிறாங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நீங்கள் சேர்றது பிடிக்கலைன்னு இருந்த சில நபர்களே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அவங்களே வந்து மன்னிப்பு கேட்க போகிறாங்க. மன்னிச்சிரு, நாங்கள் தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்பாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கும். அவங்க தான் உங்களை வந்து உருவாக்க போகிறாங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து சரி நீ ட்ரை பண்ணு, உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவங்க வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கான அந்த காதலை வந்து கிடைக்கிறதுக்காக அவங்களும் கஷ்டப்பட போகிறாங்க. அதாவது அந்த நபர்கள் யாராக இருக்கும்னு பார்க்குறப்ப உங்களுடைய நண்பர்களாக இருக்கும், இல்லை உங்கள் பேரண்ட்ஸாக இருக்கும், இல்லை அவங்க பேரண்ட்ஸாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தான் இதில் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இதில் ஒரு சிலருக்கு எப்படி இருக்குன்னா தெரியாதவங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க, தைரியத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை பார்த்து நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த பயத்தை விலகி தைரியத்தோட ஃபேஸ் பண்ணு, இதை நீ பண்ணு, ஃபேஸ் பண்ணி தான் பாரு, ஏன் எவ்வளோ நாள் வந்து இருட்டுக்குள்ளாடியே ஒளிஞ்சு கிடக்க போகிற, வெளியே வா, இதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு முழு சப்போர்ட் வந்து உங்களுக்கு ஒரு நபர் வந்து கொடுக்க போகிறாங்க.
நீங்கள் அந்த அளவுக்கு உடஞ்சி போன நபராக இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுடைய புது அவதாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா தைரியசாலியாக வெளியே வரப்போகுது. அதாவது உங்களுடைய முகத்தில் எந்த விதமான பயம் இருக்காது. எப்போவுமே வந்து எதிர்த்து நிற்கலாம், பார்க்கலாம், எனக்கு வேணும் அப்படின்னா நான் இனி என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு தைரியம் உங்களுக்குள்ளாடியே கிடைக்கும். உங்கள் பர்சன்னாலையும் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறப்போ இதில் கொஞ்சம் தாமதமாகுது உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் நெருங்கிட்டீங்க, சரியா? இந்த ரிலேஷன்ஷிப் பக்கம் வந்து நீங்கள் நெருங்கிட்டீங்க, ஆனால் தாமதமாகுது. ஏன் தாமதமாகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப வந்து சிலருடைய தொல்லைகள் வந்து உங்களுக்கு இருக்குது, சரியா? ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தேர்ட் பர்சன், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் உங்கள் மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடக்குது. அவங்க தடுக்கிறதுனால தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து உங்களால் வந்து நெருங்க முடியலை. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ஒருத்தங்க வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் அவங்களுடைய பேச்சை வந்து நீங்கள் கேட்க மறுக்கிறீங்க. அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய சில சொல்யூஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கும், ஆனால் அதை வந்து நீங்கள் கேட்க மறுக்கிறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு யாராச்சும் நல்ல சொல்யூஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சை வந்து கேட்டு நடங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருக்குது, அதாவது உங்களுடைய காதலுக்கான சாவி வந்து அவங்க கிட்ட இருக்குது. அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சொல்யூஷன் கூட உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து டக்குன்னு உங்ககிட்ட வந்து சேர்த்து வைக்கும். உங்களுடைய உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அமைதியாக நீங்கள் இருக்கணும். டக்கு டக்குன்னு கோவப்படுறது, இல்லை எதுக்கு எடுத்தாலும் அவசரப்பட்டு இறங்குறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. சில நேரம் வந்து கோவம் வருது அப்படின்னா அதை நீங்கள் அமைதியாக கையாளுங்க. சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட இந்த இயற்கை ஆற்றலை வந்து நீங்கள் பயன்படுத்தணும், சரியா? அதுதான் உங்களுக்கு இங்கே சொல்ல வராங்க. சில விஷயங்கள் வந்து உங்களை காயப்படுத்துது அப்படின்னா நீங்கள் அதில் இருந்து வலிமையாகணும், அதுக்காக தான் வருது. சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ அதுக்கு நீங்கள் பொறுமையாக இருங்க. எல்லார்கிட்டேயும் வந்து அன்பாக நீங்கள் நடந்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எதிரியை கூட உங்களால் அடக்க முடியும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்கள் அன்பாக நடத்துங்க. அவங்கக்கிட்ட போய் அன்பாக பேசணும்னு கிடையாது. அதை வந்து அன்பாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக நீங்கள் கையாண்டிங்கனாலே போதும். உங்கள் நபரும் வந்து இன்னொருத்தங்களுடைய பாச பிணைப்பில் வந்து மாட்டிக்கிட்டே இருக்காங்க, சரியா? அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால அதிலேருந்து வெளியே வர முடியலை. ஏன் இன்னும் டிலே ஆகுது அப்படின்னா இன்னொரு பர்சன் கிட்ட உங்கள் நபர் வந்து மாட்டிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனசுக்குள்ளாடி யாரோ ஒரு நபருக்காக வெயிட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தோணிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இன்னும் வந்து புரியலை அது வந்து நீங்கள் தான் அப்படின்னு. ஆனால் இன்னொருத்தவங்களுடைய அன்பு சூழ்ச்சியில் உங்கள் நபர் இருக்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இப்போ எந்த விதமான பாசிட்டிவ் சைனையுமே வந்து உங்கள் பர்சன் வந்து கொடுக்காம இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவசரப்படக்கூடாது. உங்களுடைய ஆழ்மனம் என்ன சொல்லுதோ உள்ளுணர்வை வந்து நீங்கள் கேட்க ஆரம்பிங்க.
நிறைய அற்புதமான அமானுஷ்யமான விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடக்கும். அது வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து அமைதி, நீங்கள் அமைதி நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா நிறைய மறைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாமே வந்து வெளிப்படும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கோ அது வந்து வெளியே வரும். அது வந்து பொறுமையாக நீங்கள் காக்கணும். பொறுமை இருந்தால் மட்டும்தான் இதெல்லாமே வந்து வெளிப்படும். ஏன் நிறைய தடைகள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, உங்கள் மைண்டு வந்து இன்னொன்று நினைக்குது. இதில் வந்து மாட்டிக்கிட்டே இருக்கீங்க, இடையிலே நிற்கிறீங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு இருள் சூழ்ந்த மாதிரியே வந்து தெரியுது. என்னடா வெளிச்சமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ரெண்டுக்கும் காரணம் வந்து நீங்கள் தான். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய நடவடிக்கைகளும் சரி, உங்கள் பர்சனுடைய நடவடிக்கைகளும் சரி பார்க்குறப்போ இதில் நீங்கள் தான் அவசரப்படுற மாதிரி இங்கே தெரியுது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கட்டாயப்படுத்த வேண்டாம். இப்போ உங்கள் பர்சன் கிட்ட இப்போவே நீ பேசு, இப்போவே என்கிட்ட வா அப்படின்னு ஏதாச்சும் சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு டைரெக்டாக போயிட்டு கட்டாயப்படுத்துனீங்க அப்படின்னா அது வந்து சரியாக இருக்காது. அதுக்கான நேரத்துக்கு வந்து நீங்கள் காத்திருக்கணும். நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த நேரம் வந்து சரியாக உங்களுக்கு அமையும். இங்கே செக் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டேரட் தேவியுடைய, அதாவது இந்த டேரட்டுடைய தேவியுடைய கார்டு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அப்போது உங்களுடைய கற்பனையினால் நீங்கள் அவங்கள ஈர்க்கணும். கற்பனையினால் ஈர்க்கிறது அப்படின்னா விசுவலைசேஷன், உங்களுடைய manifestation, இதனால் அவங்கள வந்து உங்களால் ஈர்க்க முடியும். அதுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆற்றலுமே வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப வந்து அதுக்கான சரியான நேரம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா ஏமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒரு சிலருக்கு எப்படி காட்டுது அப்படின்னா புதிய ஒரு லைஃப் வந்து உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. அதாவது புதிய ஒரு காதல் வந்து வரப்போகுது. புதிய காதலுக்கு வந்து நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா கவனமாக இருங்க. ஏன்னா அந்த பர்சன் வந்து நல்லவங்களான்னு பார்க்குறப்ப வந்து இங்கே செக் பண்ணுறப்ப வந்து அவங்க வந்து நல்லவங்க வந்து கிடையாது. தேவைகளுக்காக உங்களை வந்து யூஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய வீக்னஸை தெரிஞ்சு உங்களை வந்து பயன்படுத்திப்பாங்க. அவசரப்பட்டு புதிய ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து நீங்கள் போக வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நபரை பற்றி தப்பு தப்பாக சொல்லுவாங்க. அவங்க சைடு வந்து இழுத்தெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நடக்குது அப்படின்னா இப்போவே வந்து உஷாராயிருங்க. அது வந்து சரி கிடையாது. இந்த பிரபஞ்சம் நிறைய சைனை வந்து கொடுக்கும். இந்த பர்சன் வந்து சரி கிடையாது, சரி கிடையாது அப்படின்னு. அதாவது புதிய ஒரு பர்சன் இப்போ உங்கள் லைஃப்பில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து சரி வந்து கிடையாது. பிரபஞ்சம் நிறைய வாட்டி உங்களுக்கு வந்து எச்சரிக்கையை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த காதல், அதாவது பிரேக்கப்பில் இருக்க ஒரு காதலுக்காக இன்னமும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த காதலில் புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு புதிய திருப்பம் வரப்போகுது. இப்போ ரொம்ப நாளாக நீங்கள் வேலை தேடிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வேலை இதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆக போகுது உங்கள் லைஃப்பில். இப்போ நீங்கள் மேரிடாக இருக்கீங்க அப்படின்னா புதிய பேபி வரப்போகுது. இந்த மாதிரியான ஒரு புதிய தொடக்கம் வந்து உங்களுக்கு இருக்குது. பிரபஞ்சம் உங்களை வந்து பாதுகாத்துக்கிட்டே தான் இருக்காங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து தடையாக இருந்த நபர்கள், தடையாக இருந்த சில விஷயங்கள் இதெல்லாமே மாறி உங்கள் நபருக்கு உங்கள் மேலே ஒரு நம்பகத்தன்மையை வந்து ஏற்படுத்த போகுது. உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் பிடிக்காமல் போய் இருந்திருக்கும். இதெல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இனிமே நீங்களும் வந்து நிறைய விஷயங்களை மாற்றிக்க போகிறீங்க. நீங்கள் எம்டியாக இருந்திருப்பீங்க இவ்வளோ நாள் உங்களுடைய லைஃப்பில். உங்கள் பர்சன் வந்து திரும்பவும் உங்கள் வாழ்க்கையில் அடி எடுத்து வைக்க போகிறாங்க. இப்போ வந்து நீங்கள் ரீயூனியன் வேணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நடக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நிறைவு வந்து கிடைக்க போகுது. நீங்கள் தான் இதில் வந்து வெற்றி அடைய போகிறீங்க. நீங்கள் மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள். உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு இது ரொம்ப வழிகாட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைனா என்ன, உங்கள் வாழ்க்கையுடைய ஒரு முக்கியத்துவத்தையும் நீங்கள் அறிஞ்சிக்க போகிறீங்க. வாழ்க்கை வந்து முழுமை அடையாமல் போகுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே மாறி ஒரு முழுமை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. நிறைய முயற்சிகள் பண்ணுங்கள், பயணம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனுடைய மனசை வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த லவ்வில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு மாற்றம் வந்து வரப்போகுது. இவ்வளோ நாள் உங்கள் மேலே இருந்த அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே அடக்கி வச்சுருப்பாங்க, வெளிக்காட்டாமல் இருந்திருப்பாங்க உங்கள் நபர். ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து இனிமேல் வெளிப்படுத்த போகிறாங்க. உங்கள் மேலே அவங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறாங்க. இப்போ உங்கள் நபர் வந்து வேறு யாரோடையாவது கண்ட்ரோலில் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து விடுதலையாக போகிறாங்க. உங்கள் நபரே வந்து புரிஞ்சுக்க போகிறாங்க. அவங்க லைஃபுக்கு என்ன வேணும் என்ன வேணாம் அப்படிங்கிறத அவங்க வந்து முடிவெடுக்க போகிறாங்க. முடிவுகள் எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பாதை வந்து அங்கே உருவாகும். அப்போ உங்கள் பர்சன் வந்து உங்களை தேடி வருவாங்க. சரியான நேரத்தில் அது நடக்கும். சரியான இடத்துல வந்து நீங்கள் மீண்டும் வந்து சந்திக்க போகிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து இருக்க போகுது. எப்போவுமே வந்து ஏஞ்சல் பட்டர்ஃப்ளை, ஏஞ்சல் பட்டர்ஃப்ளை இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் டெய்லியுமே சொல்லிக்கிட்டே வர வர என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பாசிட்டிவ் சைன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏஞ்சல் பட்டர்ஃப்ளை நீங்கள் சொல்லி முடித்த அடுத்த செகண்ட் வந்து நீங்கள் பட்டர்ஃப்ளை அதிகமாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான சைன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏஞ்சல் பட்டர்ஃப்ளையை நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், முடங்கி போன பிரச்சனைகள் எல்லாமே வந்து விடுதலையாகும். அதாவது ஃபீலிங்ஸ் எல்லாமே இங்கே வந்து முடங்கி போயிருக்கு. அதுதான் இங்கே ரீசன். உங்கள் மனசு, உங்கள் பர்சனுடைய மனசும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒருவித ஏக்கம் தயக்கம் எல்லாமே இருக்குல்ல, அதில் இருந்து உங்கள் நபருக்கு வந்து எது சரி அப்படிங்கிறத உணர்த்தும். டெய்லியுமே ஏஞ்சல் பட்டர்ஃப்ளை குறைஞ்சது நீங்கள் 21 முறை நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த செகண்ட் வந்து நீங்கள் பட்டர்ஃப்ளை பார்ப்பீங்க. உங்கள் நபர் வந்து உங்களை ரீச் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி manifestation, உங்ககிட்ட தான் அந்த பவர் இருக்குது, நீங்கள் தான் அதை வந்து உருவாக்கணும். இந்த காதல் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா முயற்சிகள் நீங்கள் பண்ணணும். முயற்சிகள் பண்ணுறப்ப வந்து இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு உங்களை கொண்டு வருவாங்க பிரபஞ்சம். அதனால் முடங்கிட்டோம், எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ரீயூனியன் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய லவ் வந்து நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு போகும். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். பொருந்தக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் tarotcard reading கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.